நான்கு முனை போட்டி நாடாளப் போவது யார்?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்ன்றதை சொல்லி,
இந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும்.
ரெண்டே முனைதான். மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
மக்கள் அரங்கம் இன்று இரவு ஏழு மணிக்கு நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். Title sponsored by Best Money Gold, powered by Saubhagya and Sterin Club Soda.
நான்கு முனை போட்டி நாடாளப் போவது யார்?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்ன்றதை சொல்லி,
இந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும்.
ரெண்டே முனைதான். மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
மக்கள் அரங்கம் இன்று இரவு ஏழு மணிக்கு நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். Title sponsored by Best Money Gold, powered by Saubhagya and Sterin Club Soda.